பாஜகவிலிருந்து விலகிய மூத்த தலைவர், தெலங்கானாவில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும் பாஜக, இரண்டாம் கட்டத்திற்கு முன்னேறும் congress. வரும் டிசம்பர் மாதம் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது தெலங்கானா. இந்த சூழலில் அம்மாநில பாஜகவின் மூத்த தலைவர்கள் அடுத்தடுத்து கட்சியிலிருந்து விலகி வருகின்றனர். முன்னாள் அமைச்சரும் 5 முறை எம்எல்ஏவுமான chandrasekar என்பவர் பாஜகவில் இருந்து விலகியுள்ளார். விரைவில் காங்கிரஸில் இணையவுள்ளதாக கூறப்படுகிறது. தென்னிந்தியாவில் கர்நாடகாவிற்கு அடுத்தபடியாக தெலங்கானா மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க மோடி, அமித்ஷா, நட்டா கூட்டணி தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வந்தனர். கடந்த 2018 சட்டப்பேரவை தேர்தலில் தெலங்கானாவில் மொத்தமுள்ள 110 இடங்களில் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றது. ஆனால் அடுத்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் செகந்திராபாத் தொகுதியை தக்க வைத்த பாஜக கரீம்நகர், நிசாமாபாத், அதிலாபாத் தொகுதிகளையும் வென்று அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. இதற்கு காரணம் அமித்ஷா, JP Nadda உள்ளிட்டோரின் இடைவிடாத பயணங்கள் என கூறப்பட்டது. ஆளும் PRS மற்றும் எதிர்க்கட்சியான காங்கிரஸைச் சேர்ந்த மூத்த தலைவர்களை தங்கள் பக்கம் கொண்டுவர அமித்ஷா கூட்டணி பெரும் உழைப்பு செய்துள்ளது. இதனையடுத்து பல பெரும் தொழிலதிபர்கள், மூத்த அரசியல்வாதிகள் பாஜகவில் இணைந்தனர். இதனால் ஆளும் PRS கட்சிக்கு மாற்றாக பாஜக உருவெடுத்து பிரதான எதிர்க்கட்சி என்ற நிலைக்கு உயர்ந்தது. ஆனால் கர்நாடகாவில் நடைபெற்ற தேர்தலில் congress பெற்ற இமாலய வெற்றி பாஜகவின் தென்னிந்திய படையெடுப்பை தடுத்து நிறுத்தியுள்ளது. பாஜக மாநில தலைவராக இருந்த பண்டி சஞ்சய், மத்திய அமைச்சர் கிஷான் ரெட்டி ஆகியோரிடையே எழுந்த பனிப்போர் காரணமாக இரு தரப்பைச் சேர்ந்த அதிருப்தியாளர்கள் காங்கிரஸை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர். பண்டி சஞ்சய் ரெட்டியை வெகுவாக புகழ்ந்து வந்த மோடி, அமித்ஷா கூட்டணி அவரை திடீரென மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கி மத்திய அமைச்சர் கிஷான் ரெட்டியை நியமித்தது. இதனால் உட்கட்சி பூசல் இன்னும் விரிவானது. இந்த நிலையில் மூத்த முன்னாள் அமைச்சர் chandrasekar தற்போது பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைய உள்ளார். இதனால் எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் chandrasekar ராவின் PRS மற்றும் congress இடையே நேரடி போட்டி உருவாகியுள்ளது. பாஜக மீண்டும் அம்மாநிலத்தில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.